வணக்கம். ஸ்ரீமாத்ரே நம, குருப்யோ நம. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ கிருஷ்ணமாரியம்மன் சக்தி பீடத்திலிருந்து உங்கள் அருள்வாக்கு அம்மா ரவி அம்மா பேசுகிறேன். இந்த ஆலயம் ஸ்ரீ திருவேங்கடமுடையான் கிருஷ்ணமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் வட சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் உள்ளது. இந்த ஆலயத்தில் திருவேங்கடமுடையான் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவும் தேவி கருமாரியம்மன் சொல்லக்கூடிய கருமாரியம்மனும் இந்த ஆலயத்தில் சிறப்பு. இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாகவும் வெகு சிறப்பாகவும் அருள்வாக்கு மேடை நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த அருள்வாக்கு குறிமேடை பணம் சம்பாதிப்பதற்காகவோ இல்லை பேர் புகழ் சம்பாதிப்பதற்காகவோ நடைபெறும் குறிமேடை அல்ல. வரக்கூடிய பக்தர்களின் குறைகளை அறிந்து அவர்கள் குறைகளை தீர்த்து அவர்கள் நலம் பெறவும் வாழ்வில் வளம் பெறவும் கிருஷ்ணமாரியம்மன் குறிமேடை இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த குறிமேடை என்பது வியாபாரத்திற்காக செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அம்பாளுடைய அனுகிரகம், சுவாமியோட அனுகிரகம் இருந்தால் மட்டும் எல்லா காரியங்களையும் செயல்படுத்த முடியும். இங்கே குழந்தை இல்லைன்னு வராங்க, கல்யாணம் ஆகலைன்னு வராங்க, என் பிள்ளை படிக்கலேன்னு வராங்க, தொழில் இல்லைன்னு வராங்க, மாய மந்திரங்கள் செய்வினை உட்பட்ட விஷயங்களுக்கும் வராங்க. எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது, யாமறியோம் பராபரமே அப்படிங்கிற மாதிரி எல்லா அம்பாளுடைய கருணையால் அவளுடைய சக்தியால் இங்கே வரக்கூடிய மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக இந்த இடத்துல இருபது ஆண்டுகளாக குறிமேடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமஸ்காரம்.